நான் அதனால தான் சொல்றேன், don't compare Tamil Nadu state with other Indian state, particularly North Indian state. கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் பின்தங்கிய மாநிலங்கள் அதெல்லாம் இப்பதான் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. அதனால அதுல பெருமை பேசுறதுக்கு நம்ம ஒண்ணு இல்ல. நாம எப்படிப்பட்டவங்க?
சிபிஎஸ்இ பள்ளிகளில் மூன்று, ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் குறைந்த மதிப்பெண் எடுத்தால் ஃபெயில் என்ற நடைமுறையை அறிமுகப்படுத்தியிருப்பது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பாஜக எம்எல்ஏ vanathi srinivasan பதிலளித்துள்ளார்.
வந்து நீங்க வச்சு அதை ஃபில்டர் பண்றதும் எந்த அளவுக்கு அவங்க அடுத்த லெவல்
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த ஒரு ப்ரெஷர்.
ஏங்க மழலைகளுக்கு வந்து அவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதுதாங்க கேக்குறாங்க. நீங்க எல்கேஜிக்கு வந்து நல்ல ஸ்கூல்ல குழந்தைகளை கூட்டிட்டு போறீங்க. ஓகே, இன்னைக்கு என்ன ஆச்சு? அரசாங்க பள்ளிக்கூடங்களோட சேர்க்கை குறைஞ்சிட்டே வருது. எல்லாரும் பிரைவேட் ஸ்கூல்ல போகக்கூடிய சூழல் தமிழ்நாட்டுல உருவாயிட்டு வருது. அப்ப பிரைவேட் ஸ்கூல்ல அவங்களோட எல்கேஜி அட்மிஷன் போகும்போது குழந்தைகிட்ட உன் பேர் என்னன்னு கேட்டா சொல்லணும். இது என்ன எக்கனாமிக் இதுல இல்லைங்க. அடிப்படை அடி இல்ல.
இருக்காங்க, அதனால பிரைவேட் போறான்னு
நான் என்ன சொல்றேன், நீங்க அரசாங்க பள்ளி குழந்தைகள் கூட குறைஞ்சபட்சம் நீங்க கொடுக்கிற எஜுகேஷன் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போறதா இருக்கணுங்க. அந்த அந்த கவலையோட அக்கறையோட நம்ம பார்க்கணும்.
ஓவரால் இந்தியால தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து மத்ததை விட கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் வந்து ஒரே நான் வந்து ஒரே நான் அதனாலதான் சொல்றேன், don't compare Tamil Nadu state with other Indian state, particularly North Indian state.
நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க Tamil Nadu better than other state சொல்லிருக்கீங்க.
கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் பின்தங்கிய மாநிலங்கள் அதெல்லாம் இப்பதான் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. அதனால அதுல பெருமை பேசுறதுக்கு நம்ம ஒண்ணு இல்ல. நாம எப்படிப்பட்டவங்க? நம்மளோட ஸ்கூல்ஸ ஒவ்வொரு பிளாக்லயும் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே உருவாக்கணும் தமிழ்நாடு.
We are better than othersனா அவங்களுக்கான பாலிசி, அவங்க இல்ல அவங்களோட பாலிசி அவங்களோட பாலிசி ஒத்தி வரக்கூடிய விஷயங்களுக்கு நாம ஏன் போகணும்?
இந்த இந்த சர்டிபிகேட்டை வாங்கி என்னங்க பண்ண போறீங்க? ஏங்க தமிழ்நாடு மா தமிழ்நாடு தமிழ்நா தமிழ்நாடு தமிழ்நாட்டோட இலக்கை நீங்க உயரமா வச்சு அதை நோக்கி நகங்க.
தமிழ்நாடு பெட்டர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.